பாண்டியன் ஸ்டோர் சீரியல்ல அப்கமிங்ல என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்ப தங்கமயிலோட எல்லா ஜாமான் சட்டெல்லாம் ஒரு வண்டியில போட்டு நேரா போய் thangamayil வீட்டிலேயே வந்து டிரைவர இறக்கிட சொல்லிட்டாங்க. குடுக்கறதுக்கு கூட யாருமே போகவே இல்ல. நீ போய் அவங்க வீட்டு வாசல்ல இறக்கி வச்சுட்டு சொல்லிட்டு போயிடு அப்படின்னு சொல்லிட்டாங்க இல்லையா? இப்ப தங்கமயிலோட அப்பா வந்து சொல்றாப்ல, யாரு இதெல்லாம் கொண்டு வந்து வைக்கிறா அப்படின்னு பார்த்தா, டிரைவர் விஷயத்த சொல்றாப்ல. உடனே thangamayil எல்லாருக்கும் ஃபோன் பண்ண ஆரம்பிக்குது. ஃபர்ஸ்ட்டு gomathi க்கு தான் ஃபோன் பண்ணுதாட்டுக்கு. அதுக்கப்புறம் gomathi ஃபோன் அட்டன் பண்ணல, இவ எதுக்கு நமக்கு ஃபோன் பண்றா அப்படின்னு சொல்லிட்டு, அதுக்கப்புறம் வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே இந்த thangamayil ஃபோன் பண்ணுது. யாருமே ஃபோனை அட்டன் பண்ணவே இல்லை. அதுக்கப்புறம் என்ன, நேராக வந்து கடைக்கே வந்துடுது. கடையில் பார்த்தா saravanan தான் இருக்கிறாப்புல. saravanan உக்கு பயங்கரமாக கோவம் வந்து thangamayil அடிக்க வர்றப்ப கரெக்டாக நம்ம பாண்டியை வந்து தடுத்து நிப்பாட்டி, அம்மா எதா இருந்தாலும் நீ கோர்ட்டில் பார்த்துக்குமா அப்படின்னு அனுப்பி வச்சிட்றாப்புல. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுன்னு தான் தெரியல, வெயிட் பண்ணி பார்க்கலாம்.